இன்றைய வேத வாக்கு. ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஆறாவது வசனம். தேவனுடைய சித்தத்தை செய்ய முற்றிலும் பிரதிஷ்டை செய்து தன் முழு பலத்துடன் தனக்கு அருளப்பட்ட வரத்தை உபயோகப்படுத்த தங்கள் சரீரத்தை ஒப்பு கொடுத்தவருக்கு தங்களுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தோருக்கு இது மிக பெ இது மிக பிரயோஜனமான ஒரு வார்த்தையாக அமைந்துள்ளது. கிறிஸ்துவின் போர் வீரனாக தன்னை முழுவதும் தத்தம் செய்து, அதாவது ஒப்பு கொடுத்து பிரதிஷ்டைக்குள் பிரவேசிப்பவர்கள் அல்லது பிரதிஷ்டைக்குள் தங்களை பிரவேசிக்க விட்டு கொடுத்தவர்கள் நிச்சயமில்லாதவர்களாக ஓடாமல் சகல கஷ்ட நஷ்டங்களிலும் உறுதியுள்ள விசுவாசமுள்ளவர்களாக காணப்படுவார்கள். அவர்கள் இப்படியாக சொல்வார்கள், நானும் என் வீட்டாரும் தேவனையே சேவிப்போம், உன் வாழ்க்கையில் தேவனையே உயர்த்துவோம் என்று வார்த்தையின் மூலம் தைரியமுள்ளவர்களாக நிச்சயத்துடன் ஓட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இவ்விதம் போர் வீரர்களாக தங்களை ஒப்பு கொடுத்தோர் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்திற்காக இளைப்பாறுதலின்றி மரணபரியந்தம் பின்வாங்காமல் ஓட வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையிலே அவர்கள் இளைப்பாறுதலுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு அவர்கள் கொடுக்கப்பட்டதான ஓட்டத்திலே பொறுமையோடு இளைப்பாறுதலை பெற மரண பரியந்தம் தங்களுடைய வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறதான ஜீவநாட்கள் பரியந்தம் அவர்கள் அப்படியாக ஓட வேண்டும் என்று இங்கு பார்க்கிறோம். அப்போஸ்தலனான பவுலை போல் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று ஒவ்வொரு கிறிஸ்தவனும் சேவகனும் கிறிஸ்துவின் போர் வீரனும் கிறிஸ்துவின் பின் வழிநடக்கிறவனும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனும் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எபிரேயர் பனிரெண்டு ஒன்றாம் வசனமும் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நான்காம் வசனமும் இதற்கு ஆதாரங்களாக இருக்குது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிச்சயமற்றவர்களாக ஓடாதபடிக்கு, நிச்சயமற்றவர்களாக காணப்படாதபடிக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஓட்டத்தை சரியாய் புரிந்து நாம் ஓட நமக்கு உதவி அவசியமாக இருக்கிறது. கர்த்தருடைய பலன் நமக்கு அவசியமாக இருக்கிறது. அல்லவேல் ஆகாயத்திலே சிலம்பம் பண்ணுகிறவர்கள் போல காற்றிலே தங்களுடைய பலத்தை வீணடிக்கிறவர்கள் போல காணப்படுவார்கள். ஆகையினாலே நமக்கு கொடுக்கப்பட்டதான ஓட்டத்திலே நிச்சயத்தோடு கூட எனக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த லக்கை நோக்கி, அந்த பந்தய பொருளை நோக்கி நான் தைரியமாக விசுவாசத்தோடு கூட முழு பலத்தோடு கூட ஓடுகிறேன் என்கிறதான ஒரு போர் வீரனைப் போல வெற்றியை நோக்கி ஓடுகிறதான அந்த ஓட்டப்பந்தய வீரனைப் போல நாம் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாகவே தேவனுக்கு நமக்கு பலன் தருவார், நாம் வெற்றி பெற நமக்கு உதவி செய்வார். ஆகையினால் நம் கர்த்தரை நம்புவோம். கர்த்தர் நமக்கு தேவையான எல்லா விதமான கிருபைகளையும் தருவாராக. God bless you. Amen.